இந்த தேசிய நெடுஞ்சாலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சுங்க. 6 வருஷம் கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்க அண்ணன் இருந்தாரு, அவர்கிட்டயும் நாங்கள் இந்த தகவலை சொல்லியிருந்தோம், மனு கொடுத்துருந்தோம் அவர்கிட்டையும். இது சம்பந்தமா நெடுஞ்சாலைத்துறைக்கு மனு கொடுத்துருக்குறோம். முதல்வரின் தனி முகவரி பிரிவுக்கு மனு கொடுத்துருக்குறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கும் மனு கொடுத்துருக்குறோம். ஏகப்பட்ட பேருக்கு மனு கொடுத்து முடிச்சிட்டோம். டயர்டாகி போயிடுச்சு. சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமா போட்டு இப்போ புதுசா ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க பாராளுமன்ற உறுப்பினரா, அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு காரணத்துக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்துருக்கோம். இன்னைக்கு நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறது அவங்களுக்கு தகவல் தெரியணும். ஏன்னா புதுசா இப்பதான் வந்திருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு எதிராக ஒரு புதிய பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அவங்களாவது இந்த சாலைக்கு ஒரு சரியான முடிவை கொண்டு வரணும். ஏன்னா ரொம்ப காலமா நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம், நகர்ப்பகுதியில் இருக்கிற இதே சாலைக்கு மாவட்ட நெடுஞ்சாலைன்னு மாத்திட்டு இப்போதான் எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க ஒரு 32 கோடி ரூபாய் மதிப்புல. அப்படியே அதோட சேர்த்துதான் இந்த இங்க வரைக்கும் சேத்தூர் வரைக்கும் அந்த சாலையை கொண்டு வரதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவல் நம்ம கிட்ட சொல்லியுமே ஒரு 4 வருஷம் ஆகி போயிட்டு இன்னைக்கு 4 மாசம் ஆகிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் யாரும் இது வரைக்கும் தகவல் தெரிவிக்கல. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 32 கோடி ரூபாய் மதிப்புல இந்த சாலை வர்றதா தகவல் சொல்லியிருந்தாங்க. 4 மாசம் ஆயிடுச்சு. 4 மாசமா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏன்னா அவங்களும் நம்மகிட்ட ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க, தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா கட்டாயமா நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு. தேர்தல் முடிஞ்சு இப்பயும் 1.5-2 மாசம் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்கல. அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்துருக்கிறோம்.